ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் Periyalvar திருமொழியான மூன்றாம் பத்தில் இரண்டாம் திருமொழியில் ஆறாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். மிடறு மெருமெருத்து ஓட வெண்ணெய் விழுங்கிப் போய் படிறு பல செய்து இப்பாடி எங்கும் திரியாமே கடிறு பல திரிகான் அதரிடை கன்றின் பின் இடற என் பிள்ளையை போக்கினேன் எல்லே பாவமே. தொண்டையில் உறுத்தாமல் மெருமெருவென்று செல்லும் வெண்ணெயை உண்ட பின்பு ஆயர்பாடி முழுவதும் பல தீம்புகளைச் செய்து திரிகின்ற கண்ணனை அவ்வாறு செய்ய விடாமல் யானைகள் திரியும் காட்டு வழியிலே கன்றுகளின் பின்னே அவனை அனுப்பிவிட்டேனே, இஃது ஒரு பெரும் பாவமே. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.